மக்கள் நீதி மய்யம் கட்சி எப்போதும் தனித்துதான் தேர்தல்களை சந்திக்கும், திமுகவுடன் கூட்டணி பேச்சே கிடையாது என்று கூறி வந்த கமலஹாசன் அவர்கள் சமீப காலமாகவே திமுகவுடன் கூட்டணி வைப்பதைப் போலவே பேசி வந்தது மட்டுமல்லாமல் திமுக கட்சிக்கு ஆதரவாகவே கருத்துக்களை கூறி வந்தார். இந்நிலையில் தற்போது லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் இரண்டு தொகுதிகள் கேட்டு வாங்கியுள்ளார். இந்நிகழ்வானது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. அதாவது திமுகவுடன் கூட்டணி ஒருபோதும் வைக்கப் போவதில்லை என்று கூறி திமுக கட்சியை சரமாரியாக விமர்சித்து வந்த கமல் தனித்து நின்றால் வெற்றி பெற முடியாது என்பதால் திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளார் என்று பலரும் கூறி வருகின்றனர். அண்மையில் கூட மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட போதும் திமுகவினர் தவறு செய்யாதவர்கள் போல அவர்களுக்கு ஆதரவாக பேசியதால் மக்கள் கடுமையாக கமலஹாசன் அவர்களை விமர்சித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் மற்றும் திமுகவுடன் கடந்த சில காலமாகவே மக்கள் நீதி மய்யம் நெருக்கமாக உள்ளது. கூட்டணிக்கு அழைப்புதல் ரெடியாகி விட்டது என்று கமலஹாசன் கூறி வந்த நிலையில் திமுகவுடன் கூட்டணி வைத்து இரண்டு தொகுதிகள், அதாவது ஒன்று கமல் போட்டியிடும் கோவை, இன்னொன்று தென் சென்னையை கமலஹாசன் கேட்டு வாங்கியுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் திமுகவுடன் மட்டுமல்லாமல் எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி வைக்கவே மாட்டோம் என்று கூறிவிட்டு பிறகு கட்சியில் இரண்டு அல்லது மூன்று சீட்டுகளுக்காகவும் பணத்திற்காகவும் திமுகவுடன் கூட்டணி வைத்து தனது கட்சி கொள்கைகளை மறந்துவிட்டார். அந்த வரிசையில் இரண்டு சீட்டுக்கு ஆசைப்பட்டு கமலஹாசனும் திமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் கடுமையாக கமலை விமர்சித்து வருகின்றனர் என்பது கவனிக்கத்தக்கது.